அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் وكان الإنسان عجولا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தந்திர புரிவானாக. ரஜப ஷாபான் மாதங்களிலே பரக்கச் செய்வானாக. ரமலானை அடையக்கூடிய தௌஃபீக்கினை தந்திர புரிவானாக. அதில் நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தினையும் புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய தௌஃபீக்கினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, இஸ்லாமிய மாதத்தினுடைய ரஜப் அதனுடைய கடைசி ஜும்மா இந்த இரவு மிஅராஜுடைய இரவு. இந்த கடைசி ஜும்மாவில் நாம் எல்லாம் இருக்கிறோம்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பரக்கத்தான நாட்களை ஒவ்வொரு வருடங்களும் நமக்கு தந்தருள் புரிவானாக. அருமையான பெருமக்களே, மார்க்கம் அனைத்திற்கும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மா தரக்து ஷையன் யுகர்ரிபுக்கும் இலல்லாஹி இல்லா வ அமர்துக்கும் பிஹி. அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாகக்கூடிய எந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஏவாமல் விட்டுவிடவில்லை. வமா தரக்து ஷையன் யுப்இதுக்கும் அனில்லாஹி இல்லா கத் நஹைத்துக்கும் அன்ஹு. அல்லாஹ்வை விட்டும் தூரமாக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நான் தடுக்காமல் விட்டுவிடவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு எது நெருக்கமான விஷயத்தையோ அதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறார். அல்லாஹுவை விட்டும் எதெல்லாம் தூரமாக ஆக்குமோ அதையெல்லாம் உங்களை தடுத்திருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இப்படி நல்ல விஷயங்களை நமக்கு ஏவக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தீய விஷயங்களை நம்மளை விட்டும் தடுத்திருக்கிறார்கள். எந்த குணங்கள் எல்லாம் நமக்கு நல்ல குணங்களோ அந்த நல்ல குணங்களை நமக்கு ஏவி இருக்கிறார்கள். தீய குணங்களை விட்டும் நம்மளை தவிர்த்திருப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். நாம் ஒரு விஷயத்தை பார்த்தவுடன் உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு நிதானமின்மையில் வாழக்கூடிய உம்மத்தாக இந்த உம்மத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. நிதானம் என்பது உணர்ச்சி படா உணர்ச்சி வசப்படாமல் இருக்கக்கூடிய காரியம். அது உன திடீரென உணர்ச்சி வசப்படுவதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் நமக்கும் இழப்புகள் தான், இந்த உம்மத்திற்கும் இழப்புகள் தான். ஒரு மனிதன் தன்னுடைய குடும்ப விஷயமாக உணர்ச்சி வசப்படுவதனால், நிதானத்தை இழப்பதனால் குடும்பம் உடைகிறது. வியாபாரத்தில் அவசரம் காட்டுவதனால் வியாபாரம் நஷ்டமாகிறது. இப்படி முடிவெடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நஷ்டத்தையும் லாபமின்மையையும் குடும்பம் உடையக்கூடிய சூழ்நிலைகளையும் நமக்கு ஏற்படுத்துகிறது. எது? உணர்ச்சி வசப்படுவதனால். ஆனால் மார்க்கம் அனைத்து காரியங்களிலும் நிதானமாக செயல்படுவதற்குண்டான வழிகளை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது ஒரு தொழுகையாக இருந்தாலும் சரிதான், ஒரு குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரிதான், ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரிதான். முடிவெடுப்பது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதல்ல, நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலும் அதை தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் இந்த உலகத்தை ஆறு நாட்களில் படைத்தான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இறைவனால் ஒரு ஒரு நாளில் முடியாதா? ஒரு நிமிடத்தில் முடியாதா? ஒரு செகண்டில் முடியாதா? அப்படின்னா ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நமக்கு நிதானமாக இருப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறான் என்று அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் ஆறு நாளில் உலகத்தை படைத்ததற்கான காரணம் என்பது என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நமக்கு நிதானமாக கடைபிடிக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது என்பதை தான் அல்லாஹ் இந்த ஆறு நாட்கள் என்பதை காட்டுகிறது என்று அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்திகள். அருமையான பெருமக்களே, அதே போல மனிதனுடைய படைப்பு எப்படிதான் இருக்கிறது? மனிதனை அல்லாஹ் படைத்தது மண்ணில் இருந்து, அதற்கு பிறகு நுத்துஃபாவில் இருந்து, இந்திரிய துளியில் இருந்து, அதே போல அதை இரத்த கட்டியாக அல்லாஹ் மாற்றி, அதை சதை கட்டியாக அல்லாஹ் மாற்றி, அதுக்கு பிறகு எலும்பை அல்லாஹ் உருவாக்கி, அதை அதோடு சேர்ந்து மாமிசத்தை ஏற்படுத்தி, அதற்கு பிறகு மனிதன் உருவாகிறான். இப்படி ஏழு கட்டங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி ஒரு மனிதனை அல்லாஹ் படைக்கிறான் என்றால் ஒரே நிலையில் முடியுமா அப்படின்னா முடியும். ஆனால் ஒவ்வொன்றிலும் நிதானம் வேண்டும். ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் போக முடியும். வண்டி ஓட்டுறதும் எடுத்த உடனே ஃபோர்த்து கியர்ல போக முடியுமா, ஃபிஃப்த் கியர்ல போக முடியுமானா போக முடியாது. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து அப்படி லைன் பை லைனாக தான் இருக்க முடியும். அப்படி என்றால் என்ன? வண்டி ஓட்டுவதற்கும் நிதானம் வேண்டும் என்பதுதான். என்ன, எல்லாத்தையும் படிப்படியாக தான் செய்ய வேண்டும், படிப்படியாக செய்ய முடியும் என்பதை அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனங்களில் இறை மனிதனுடைய படைப்பையும் சரிதான், இந்த உலகத்தை படைத்த அந்த ஆறு நாட்கள் விஷயமும் சரிதான், நமக்கு நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்வார்கள். நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனிலே நிரம்ப சொல்லுவார். அந்த வரலாறுகள் மூலமாக நமக்கு நிறைய படிப்பினைகளை நிதானமாக இருக்க வேண்டும், உணர்ச்சி வசப்படக்கூடாது என்பதையும் குர்ஆன் வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டும். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்திப்பை சூரத்துல் கஹ்பில் அல்லாஹ் அந்த வரலாற்றை சொல்லி தருவான். ஹஜ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கும் பொழுது ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்ன கண்டிஷன்? அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். இந்த ஒரு கண்டிஷன் தான். அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், ஒரே ஒரு கண்டிஷன் தான்.
அவர்கள் செய்த செயலெல்லாம் கோபப்படாம இருக்க முடியல, நிதானமாக இருக்க முடியல. ஒரு கப்பல்ல போறாங்க, ஒரு படகுல போறாங்க, அதை ஓட்ட போட்டா என்ன ஆகுங்க? நாம் செல்லக்கூடிய படகில் ஓட்டை போடுறான் ஒரு ஆளு, என்ன பாவம், கோபம் வருமா வராதா? நிதானமா இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் என் கூட வருவதாக இருந்தால் நிதானம் வேண்டும், அவசரப்படக்கூடாது. என்ன கண்டிஷனை போட்டு தான் கூட்டிட்டு போறாங்க. ஆனால் ஓட்டை போடும் பொழுதும் நீ அவசியம் அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்படி மூன்று கட்டங்களிலும் அவசரப்பட்டதினால் ஒரு முடிவுக்கு வருகிறது. ஹாதா ஃபிராகு பைனி வ பைனக், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிட வேண்டியதான் சொல்லி ஒரு முடிவை அவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்திப்பை பற்றி நமக்கு சொல்லும் பொழுது சொல்வாங்க, ரஹிமல்லாஹு மூசா, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருள் செய்யட்டும், அவர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் அவர்கள் மூலமாக நிறைய படிப்பனை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருப்பான், நிறைய பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்ச்சி நிகழ்ச்சியை பார்த்து நமக்கு சொல்வாங்க. அருமையான பெருமக்களே, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்ச்சி என்று ஒரு நிகழ்ச்சி அல்லாஹ் சொல்லக்கூடியதுதான், குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம்தான். வேதம் வாங்குவதற்கு அல்லாஹ் வர சொன்னான் தூர் சீனா மலைக்கு. தூர் சீனா மலைக்கு அல்லாஹ் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வேதம் கொடுப்பதற்காக வேண்டி வர சொன்னான். நீங்களும் உங்களுடைய கூட்டத்தார்களும் வாங்க, உங்களுடைய சகாக்களும் வாங்க என்று அல்லாஹ் சொன்னான். இவங்க அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை, அல்லாஹுவை நாம் முதன் மனிதராக போய் பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும் என்ற ஆசை, வேகமாக போனாங்க. வேகமா போய் அல்லாஹ் கேட்டான், வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, எங்க உங்க கூட்டத்தார்கள் எங்க, இவ்வளவு வேகமா நீங்க வந்துட்டீங்களா, பின்னாடி வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னா, அவங்க பின்னாடி வரல, அவங்க வந்து சாமியை வழங்கி வழங்கிட்டு இருக்காங்க, காளை மாட்டை வழங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அருமையானவர்களே, எதுவும் எந்த விஷயத்திலும் நாம் அவசரம் காட்டக்கூடாது, ஒரு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள். நிதானம் வேண்டும், அவசரப்படக்கூடாது. அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரிதான், அது அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரிதான், அது எந்த காரியமாக இருந்தாலும் என்ன பண்ணணும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், உணர்ச்சி வசப்படக்கூடாது என்பதுதான் இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அவங்கள்ட்ட ரெண்டு பேர் போனாங்க. போய் முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க அப்படின்னா, ஒரு ஆள் தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சிருந்தார், இன்னொரு ஆள் ஒரு ஒரு ஆடு வச்சிருந்தார். இந்த ஒரு ஆடு வச்சிருந்தவர் சொன்னாரு, முதல்ல போய் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, அவர் தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சிருக்காரு, ஏன் ஆடையும் கேட்டு அவரு அபகரிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவை சொல்லிடுவாங்க. தொண்ணூத்தி ஒன்பது ஆடு இருக்குல்லங்க, இன்னொரு ஆடு உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி அவசரமான முடிவை சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இப்படி அவரிடமும் விசாரித்த பிறகுதான் ஒரு முடிவை சொல்ல வேண்டும். அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய கண்ணை பெயர்த்து கொண்டு கையில் எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய கண்ணை பறித்து விட்டான் என்று ஒருவன் சொல்லிவிட்டு சொன்னான் என்றால், பறித்தவனை யார் மூலமாக அந்த கண்ணு பறிக்கப்பட்டதோ அவனை கூப்பிட்டு விசாரித்த பிறகுதான் இவனுக்கு முடிவை சொல்ல வேண்டும் என்று அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னான். அப்படி என்றால் ஜட்ஜ்மெண்ட் பண்றதுலையும் என்ன பண்ணணும், அவசரம் காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான். அது என்ன அமலாக இருந்தாலும் சரிதான், தீர்ப்பு கூறுவதாக இருந்தாலும் சரிதான், என்ன அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரிதான், எல்லாத்திலையும் நிதானம் வேண்டும், உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடாது என்பதுதான். இப்படி வரலாறுகளை நாம் நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். உஹது மலை, உஹது யுத்தத்தில் நடக்கக்கூடிய செய்தி. ஒரு சின்ன பகுதியில ஒரு ஐம்பது பேர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்தினாங்க. இஸ்லாத்திற்கு வெற்றி கிடைத்து விட்டது என்று அந்த ஐம்பது பேர்களும் அந்த இடத்தை விட்டு நான் சொல்லாத வரை இங்கிருந்து நகரக்கூடாதுன்னு சொன்னாங்க. வெற்றி கிடைச்சிட்டு கிளம்புனாங்க. பின்னால் வந்து தாக்கி எல்லோரும் அழிக்கக்கூடிய காட்சி. இன்னும் இன்னும் உச்சகட்டமாக சொல்ல வேண்டும் என்றால் முஸ்லிம்களே ஒரு முஸ்லிமை அடித்து கொலை செய்யக்கூடிய நிலைகள் எல்லாம். ஹுதைஃபத்துல் யமானி ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யமானி அவர்களை கொலை செய்து முஸ்லிம்கள். இப்படி முஸ்லிம்களே முஸ்லிமை கொலை செய்யக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவசர நிலைதான், உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலைதான். எல்லா காரியங்களிலும் நாம் என்ன பண்ணணும், உணர்ச்சி வசப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அருமையான பெருமக்களே, அது தொழுகையாக இருந்தாலும் சரிதான். தொழுகைக்கு வர்றோம், ஜிமாம் ஜமாத்து முடிஞ்சிடும் சொல்லி வேக வேகமா ஓடி வந்து கால் தட்டி கீழே விழுந்து அடிபட்டு வரலாமா அப்படின்னா வரக்கூடாது. எப்படிதான் வரணும்? நிதானமாக உனக்கு என்ன தொழுகை கிடைக்கிறதோ, என்ன ரக்காத்து கிடைக்கிறதோ நீ அதை அடைந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு அவசரமாக வரக்கூடியவர் ஆள் என்ன பண்ணணும்? அதுக்கு முன் தயாரிப்புகள் வேண்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பாங்கு சொல்லப்படுது, பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் காமத் சொல்லப்படுது. என்ன முதல் ரக்காத்தில் இமாம் எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் முதல் ரக்காத்து தொழுவ வைப்பாரு. அப்புறம் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆயிருது. இதெல்லாம் தாண்டி ஜமாத்துக்காக வேண்டி ஓடி வந்து தன்னுடைய தன்னை தன்னுடைய காலை பேத்திக்கிட்டு முகத்தை அடிபட்டு அப்படிலாம் வரக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அபூபக்கரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அபூபக்கரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி தொழுகைக்கு வருகிறார். வந்தவர் என்ன பண்றாரு? வேகமாக வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுக்கு போயிடுறாங்க. ருக்குவுக்கு போனவர் அங்கிருந்து இங்க வரணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் சேர்ந்து தொழுகக்கூடிய அந்த தொழுகை அந்த ரக்காத்து கிடைக்காது. ஏன்னா ருக்குல வந்து ஜாயின் பண்ணாதான் அந்த ரக்காத்தை சார்ந்ததாக ஆக முடியும். ருக்குவுக்கு பிறகு சிறுநிலைக்கு வந்து விட்டாலே அந்த ரக்காத்து என்ன கிடைக்காது, கிடைக்காதான் ஆகும். என்ன ருக்கு கிடைக்காது என்பதற்காக வேண்டி பின்னாடியே என்ன பண்ணார், ருக்குவுக்கு போனோடனே அங்கேயே தக்பீர் கட்டி அங்கேயே ருக்குவுக்கு போயிட்டார். ருக்குவுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டார் தொழுகையில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிறைவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகும் பொழுது பின்னால் உள்ள நிலையையும் அறிவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னால் என்ன நடக்கிறது என்பதையும் அறிவார்கள். என்ன நமக்கு முன்னாடி மட்டும்தான் தெரியும், பின்னாடி என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஆனால் பின்னால் நடக்கக்கூடிய செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையை முடித்து என்ன அபூபக்கராவை கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன் அங்கேயே ருக்கு செஞ்சீங்க, பின் பின்பகுதியிலேயே ருக்கு செஞ்சீங்க ஏன் கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, அபூபக்கரா சொன்னாங்க, ஹஷீது அன் தஃபூதனி ரக்அத்தன் மஅக யா ரசூலல்லாஹ், உங்களுடன் சேர்ந்து தொழுகக்கூடிய தொழுகை ஒரு ரக்அத் தப்பிவிடும் என்று பயந்துதான் யா ரசூலல்லாஹ் நான் அங்கேயே ருக்கு செய்து தொழுகையில் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரக்காத்து உங்களுடன் சேர்ந்து தொழுகக்கூடிய ஒரு ரக்காத்து எனக்கு தப்பிவிடும் என்று பயந்துதான் நான் செய்து நான் செய்து விட்டேன் என்று அந்த சஹாபி சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸாதகல்லாஹு ஹிர்ஸா, அல்லாஹ் உன்னுடைய உன்னுடைய ஆர்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக, உன்னுடைய ஆர்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, சல்மா அத்ரக்த, நீ எதை அடைந்து கொண்டாயோ அது அந்த நிலையிலே நீ தொழுது கொள். நீ எந்த எந்த நிலையை தொழுகையில் அடைந்து கொண்டாயோ அதிலிருந்து நீ தொழுகையை நீ தொழுது கொள் நீ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரப்படக்கூடாது. தொழுகையில என்ன பண்ணணும்? நிதானமா இருக்கணும். தொழுகைக்கு எந்த இடத்துல நமக்கு இரண்டாவது ரக்காத்து கிடைக்கிறதா அதுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும், மூணாவது ரக்காத்து கிடைக்கிறதா அதுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, தப்பி விட்டதை ஒரு ரக்காத்து தப்பி விட்டதா பின்னால் எழுந்து தொழுக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான உபதேசத்தை என்ன பண்றாங்க, தன்னுடைய தோழருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி என்றால் அது தொழுகையாக இருந்தாலும் சரிதான், அதில் அவசரம் காட்டக்கூடாது, அதில் அவசரம் இருக்கக்கூடாது என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரக்கூடியது. ஒரு சஹாபி வருகிறார், வந்து தொழுகிறார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சலாம் சொல்லுகிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்ஜி இன்னக லம் துஸல்லி, நீ போய் திரும்பி போய் தொழுகுன்னா, நீ தொழுது தொழுகை அல்ல. திரும்பவும் போய் தொழுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்ஜி இன்னக லம் துஸல்லி, நீ தொழுகல, திரும்பவும் போய் தொழுகுங்கிறாங்க. அவர் ரெண்டாவது வந்து தொழுகிறார். திரும்பவும் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்றார். இர்ஜி இன்னக லம் துஸல்லி, நீ தொழுகல, திரும்ப போய் தொழுகுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு தடவை திரும்பி போய் தொழுதுட்டு வந்த அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், நான் நல்லா தான் தொழுதேன், உது செஞ்சேன், என்னுடைய அவுரத்தை மறைச்சிருக்கேன், கிபிலாவை முன்னோக்கி தான் தொழுதேன், ஒரு ரக்காத்துக்கு ரெண்டு சஜிதா தான் செஞ்சேன், ஒரு ருக்கு தான் செஞ்சேன், எல்லாமே செஞ்சேனே யா ரசூலல்லாஹ், எது என்னுடைய தொழுகையில் எது குறைவு, நான் தொழுகை முழுமையடையாததுக்கு காரணம் என்ன என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ருக்குவையும் சஜிதாவையும் நிதானமாக செய்ய வேண்டும். கோழி குத்துறது போல குத்திட்டு இருக்க கூடாது. டக்கு டக்கு சில பேர்லாம் குனியவே மாட்டாங்க. குனிஞ்சதும் தெரியும், எந்திரிச்சதும் தெரியும், தஸ்பீஹ் ஓதுனாங்களா ஓதுனாங்க கூட தெரியாது. அதே போல சஜிதாவிலும் என்ன பண்ணணும், தஸ்பீஹ் என்பது குறைந்தது மூணு தடவை என்ன பண்ணணும், ஓதணும். குறைந்தது, அதிகமானது எவ்வளவு நேரம் ஓதிக்கலாம். குறைந்தது மூணு தடவை தஸ்பீஹ் ஒவ்வொரு ருக்குவிலையும் சரிதான், சஜிதாவிலும் சரிதான். தஸ்பீஹாத்துகளை மூன்று தடவை ஓத வேண்டும். அதை நிதானமாக செய்வோம் செய்ய வேண்டும். தொழுகையில் திருடக்கூடியவன் இருக்கிறாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் திருடக்கூடியவன் அப்படின்னா, சஜிதாவையும் ருக்குவையும் ஒழுங்காக செய்யாதவன் தொழுகையில் திருடன்ங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தொழுகையில திருடன் யாரு? ருக்குவையும் சஜிதாவையும் சரியாக செய்யாதவன் தொழுகையில் திருடக்கூடியவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, இப்படியெல்லாம் நாம் சொல்வதற்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்னா, எல்லா காரியங்களிலும் நிதானம் வேண்டும். அது மார்க்கத்தை எட்டி வைப்பதாக இருந்தாலும் சரிதான், அது தொழுகையாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரிதான். என நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அது ஜட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயமாக இருந்தால் சரிதான், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடாது என்பதை நாம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு ஒரு கூட்டத்தார்கள் வர்றாங்க. இஸ்தஅதன ரஹுத்தும் மினல் யஹூத், யூதர்கள் இருந்து ஒரு கூட்டத்தை, சிறு கூட்டத்தார்கள் ரசூலுல்லாஹை சந்திப்பதற்கு அனுமதி கேட்கிறாங்க. வந்தவங்க ரசூலுல்லாஹ்க்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க. உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்று, அழிவு உண்டாகட்டும் என்று சொல்றாங்க. ஆயிஷா நாயகி கோவப்பட்டு என்ன பண்றாங்க, அலைக்கும் அலைக்கும் முஸ்ஸாம வல்லஅனா, சலாம் சொன்ன அந்த யூதர்களுக்கு பதில் சொல்றாங்க. ஆயிஷா நாயகி உள்ள உட்கார்ந்துட்டு, வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு, உங்கள் மீது அழிவு உண்டாகட்டும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று பதில் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஆயிஷா இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க. அல்லாஹ் மென்மையானவன், மென்மையை விரும்புகிறான் அல்லாஹ். ஏன் இவ்வளவு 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 கடுமையான வார்த்தை, ஏன் சபிக்கக்கூடிய வார்த்தை ஏன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது, அவலம் தஸ்மஉ மா காலு யா ரசூலுல்லாஹ், அவர்கள் சொன்னதை நீங்கள் கவனிக்கவில்லையா என்று கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவலம் தஸ்மஇ இன்னி அருத்து தாலிக அலைஹிம், நான் சொன்னதை நீ கவனிக்கலையாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னதை நீ கவனிக்கலையா? நான் சலாம் சொன்னேன், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அவர்கள் சொன்ன பொழுது நான் பதில் சொன்னேன், வ அலைக்கும் என்று நான் சொன்னேன், அதை நீ கவனிக்கலையா? இப்படியா கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையாக நடக்க வேண்டும், சாஃப்டா நடக்கணும் அப்படிங்கிறத தன்னுடைய அருமை மனைவிக்கு சொன்னது மட்டுமல்ல, இந்த உம்மத்திற்கும் தான். அப்படி என்றால் எதிரிகள் நம்மளை கடுமையான வார்த்தைகளை சொன்னாலும் அவர்களிடம் நவீனமாக தான் நடந்து கொள்ள வேண்டும். ஃபிரௌனை சந்திப்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்கள் மென்மையாக பேசுங்க. எதிரியிடம் தான், எதிரியிடம் பேசக்கூடியது கூட நீ மென்மையாக, கூலு கௌலன் லையினா, நீங்கள் மென்மையாக பேசுங்கள், சாஃப்டா பேசுங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றார்? நபிமார்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படி என்றால் நாம் எதை சொன்னாலும் சரிதான், மக்களுக்கு உபதேசமாக இருந்தாலும் சரிதான், அது ஒரு அறிவுரையாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கைக்கு பாடமாக இருந்தாலும் சரிதான், அது மென்மையாக சொல்லும் பொழுது மக்களுக்கு சென்று அடையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிராமவாசி சிறுநீர் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் தான், தெரிஞ்ச விஷயம் தான். சிறுநீர் கழிக்கும் பொழுது எல்லோரும் அடிக்க போறாங்க. இங்கேயே ஒரு ஆள் சிறுநீர் கழிச்சா என்ன பண்ணுவோம்? அடிக்க தானே போவோம். அடிக்க போறாங்க. சரி விட்டுடுங்கிறாங்க, அவர் சிறுநீர் கழிக்கட்டும்ங்கிறார். அப்படி என்றால் என்ன? அவரை தடை செய்யாதீங்க, சிறுநீர் கழிக்கட்டும். சிறுநீர் கழிச்ச பிறகு அதுல தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்யுங்கிறாங்க. மென்மையை கடைபிடிக்க வேண்டும், அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிக் கொடுக்கிறாங்க. இது பள்ளிவாசல், இது தொழுகும் இடம், இது குர்ஆன் ஓதக்கூடிய இடம், இது துஆ செய்யக்கூடிய இடம், இது சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் அல்ல, இது சுத்தமான இடம், இங்க அசுத்தம் செய்யக்கூடாது என்பதை தான் கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர அவருக்கு என்ன பண்ணக்கூடாது, அதிர்லியா நனைஞ்சு அவர் போய் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். எதுவாக இருந்தாலும் சரிதான், நாம் மென்மையை கடைபிடித்து, கடந்த வாரம் கூட ஒரு நிகழ்ச்சி சொன்னோம்.
சுமாமா, சுமாமாவுடைய நிகழ்ச்சி, அவரை கைது பண்ணிடுறாங்க. மூணு நாள் கட்டி வச்சுக்க அவிழ்த்து விட்டாங்க. மூணாவது நாள் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக. ஏனென்றால் ரசூலை பார்க்கிறார்கள், ரசூலுடைய தோழர்களை பார்க்கிறாங்க, அவங்களுடைய அணுகுமுறைகளை பார்க்கிறாங்க, அவர்களுடைய நற்குணங்களை பார்க்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஃபேமஸான ஒரு செய்தி. ஒரு முஸ்லிம் பெண், ரீல் போடக்கூடிய பெண், புர்கா போட்டு டான்ஸ் ஆடி இருக்கிறார், ரீல் போட்டு இருக்கிறார். அதை போய் ஒரு கூட்டத்தார்கள் தவறு தவறை கண்டிக்க வேண்டும், தடுக்க வேண்டும். நமக்கு எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அதை தடுக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் யாரிடம் என்னென்ன நிகழ்வு எப்படி தடுக்க வேண்டும் என்ற முறையை நமக்கு மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த தடுத்தல் மட்டும் என்ன ஆச்சு, இன்னைக்கு எமோஷனல் ஆகி அது எங்க திறந்தாலும் சோசியல் மீடியாக்கள்ல அந்த பெண்மணியுடைய நிகழ்ச்சி தான். அந்த சங்கிகள் எல்லாம் செய்து அவளை கொண்டாடுகிறார்கள். இன்னைக்கு இஸ்லாத்தை இழிவாக பேசக்கூடிய நிலைப்பாடுகள் இன்னைக்கு சங்கிகள்லாம் சேர்ந்து அவளை அவளை பெரிய வீரமங்கை போல, ஜான்சி ராணி போல, என்ன வேலுநாச்சியாரை போல எல்லாம் உயர்த்தி உயர்த்தி பேசுகிறார்கள். இஸ்லாத்தில் ஒரு வீரமங்கை அப்படின்னு பேசுறான். அவ செய்த தவறை அவளுக்கு கண்டிப்பு கண்டிப்பு அவளை அந்த காரியத்தை விட்டும் அகற்றுவதற்குண்டான மென்மையாக அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். அவ அடுத்தடுத்து அவளும் விடுற மாதிரி தெரியலையே, அடுத்தடுத்து இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் தவறை கண்டிக்க வேண்டும், அது முறையாக கண்டிக்க வேண்டும். நம்முடைய மார்க்கத்தை அவங்க என்ன பண்றாங்க, நம்ம பிள்ளைகளை வச்சு, ஒரு முஸ்லிம் பிள்ளையை வச்சு முஸ்லிம்களுக்கு எதிராக உரையாற்றக்கூடிய நிலையை நம்ம கண்ணை கையை வச்சு நம்ம கண்ணை குத்த வைக்கலாம். பாக்குறீங்களா இல்லையா? நீங்க எலெக்ஷன் நெருங்கக்கூடிய காலங்கள், நாம் நிதானமாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. எல்லாத்திலையும் நம்ம நிதானத்தை கடைபிடித்து வாழ வேண்டும். என்ன ஏதோ இன்னைக்கு இப்ப விட்டுட்டோம் அப்படின்னா சூழ்நிலைகளை மாறிவிடும், வேற மாநிலங்களைப் போல, அவர்களை ஆளக்கூடிய மாநிலங்களைப் போல மாறிவிடும். நாம் கவனமாக இருக்க வேண்டும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லா காலகட்டங்களிலும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. மார்க்கம் நமக்கு நிதானத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்ற அந்த கட்டளையையும் நாம் கடைபிடித்து வாழ்வதற்குண்டான நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.